Doctor Shanmugasundaram, Pollachi Arathana மருத்துவமனையில் எலும்பு முறிவு சிகிச்சை நிபுணராக நான் இருக்கிறேன்.
தோள்பட்டை வலிக்கு முக்கியமான கா காரணங்களை ஒன்று வந்துட்டு ஃப்ரோசன் ஷோல்டர், இல்லைன்னா பெரியார்த்ரைட்டிஸ் ஷோல்டர்னு சொல்லலாம், இல்லை அடிசிவ் கேப்சுலைட்டிஸ் சொல்லலாம். ஓகே, இது எதனால் வருது அப்படின்னா, இந்த தோள்பட்டையில் இருக்கக்கூடிய ஒரு தசை, கேப்சூல்னு சொல்லுவோம், அந்த தசை வந்து இருக்கிறதுனால வரக்கூடிய ஒரு தொந்தரவு. இது வந்துட்டு சாதாரணமாக வந்து சுகர் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப கூடுதலாக இருக்கும். இது வந்தாலே தோள்பட்டையில் வலி வரும். அவங்களால வந்து கையை திருப்ப முடியாது, இது மாதிரி திருப்ப முடியாது, இது மாதிரி பின்னாடி கொண்டு போக முடியும், கையை பின்னாடி கொண்டு போக முடியாது. அதே மாதிரி இந்த மாதிரி பின்னாடி கொண்டு வர முடியாது. சட்டை போடுறதுக்கு சிரமமாக இருக்கும். பெண்களாக இருந்தால் தலை சீவருக்கு சிரமமாக இருக்கும், கொண்டை போடுறதுக்கு சிரமமாக இருக்கும். அவங்களுக்கு இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா வலி ரொம்ப கூடுதலாக இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு ஃப்ரோசன் ஷோல்டர் அறிகுறிகள். இது வந்தாலே நம்ம ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும். யூஸ்வலாக சாதாரணமாக இவங்களுக்கு எடுக்கக்கூடிய எக்ஸ்ரே வந்து நார்மலாக இருக்கும். இந்த தொந்தரவு இருந்தாலே நம்ம என்ன பண்ணணும்னா, தோள்பட்டையிலேயே நாம் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும். அது இன்ஜெக்ஷன் போட்டோம்னா இரண்டு நாட்கள்லேயே வந்து வலி போயிடும். வலி போனதுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரியான பயிற்சிகளை அவங்க மேற்கொள்ளணும். இந்த பயிற்சிகளை ஒரு பதினைந்து இருபது நாட்கள் பண்ணுறது மூலிமா இவங்க முழுமையாகவே சரியாயிருவாங்க. இந்த ஃப்ரோசன் ஷோல்டரில் வந்துட்டு இன்னொரு ஸ்டேஜ், இன்ஜெக்ஷன் போட்டாலும் கூட சில பேர்த்துக்கு வந்துட்டு போதுமான அளவுக்கு மூமெண்ட்ஸ் கிடைக்காம இருக்கும். அப்படி இருக்கிற சமயத்தில் இவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா மேனிப்புலேஷன் பண்ணுவோம். மேனிப்புலேஷன்னா அந்த இடத்துல ஒரு ஊசி ஒன்று போட்டோம்னா இந்த தோள்பட்டை மரத்துரும். தோள்பட்டை மரத்து போன தோள்பட்டை நாம மேனிப்புலேட் பண்ணிடுவோம். அது அந்த எந்தெந்த மூமெண்ட் வேணுமோ அந்த அந்த மேனிப்புலேட் பண்ணி அந்த கேப்சூலை விரிவடை வச்சிருவோம். விரிவடை வச்சதுக்கப்புறம் இவங்க சரியான பயிற்சிகளை மேற்கொண்டாங்கன்னா திருப்பியும் எப்பவும் போல ஆயிடுவாங்க. இந்த தோள்பட்டை வலியோடு நாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. Thank you.